கார்த்திக் என்னை மன்னிச்சிருங்க கார்த்திக் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இப்போது அண்ணன் வந்து போயினா கார்த்திக் கிட்ட மன்னிப்பு கேட்கறது மட்டும் இல்லாமல் உடம்பு இப்போ எப்படி இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரியும் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன இது திடீர்னு வந்து இப்போ என்ன ரம்யா பாசமாக பேசுகிறா அப்படின்ற மாதிரி வந்து நினச்சி நம்ம கார்த்திக்கும் கொஞ்சம் அதிர்ச்சியாக தான் இருந்தாங்க. கடைசியாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் கிட்ட வந்து இப்போ என்ன நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம், நீங்கள் அன்னத்தை வந்து இப்போ என்ன டிவோர்ஸ் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் பயங்கரமாக கதறி அழுறாங்க, நீங்கள் இல்லாமல் என்னால் வாழ முடியாது கார்த்திக் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, ஏற்கனவே வந்து இப்போ என்ன அண்ணன் இருந்துட்டு இந்த மாதிரி தான் கனவுல வந்து இப்போ என்ன எனக்கு ஒரு குரல் கேட்டுச்சு, அந்த குரல் ரம்யாவோட குரல் மாதிரி இருக்குது, கண்டிப்பாக வந்து இப்போ என்ன எனக்கு தான் நான் தான் வந்து அவரை வந்து கார்த்திகை கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படி இப்படிங்கிற மாதிரி என்னென்னமோ சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி வந்து இப்போ என்ன சொல்லியிருந்தாங்க. இப்போ அப்படி இருக்கும்போது நம்ம கார்த்திக்கு அதிர்ச்சியாக இருக்குது, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்காரு. ஒரு பக்கம் வந்து இப்போ என்ன ரம்யா இருந்துட்டு இப்போவும் தன்னை லவ் பண்ணுற ஒரு விஷயத்த வந்து கேட்டு ரம்யாவுக்கு அதாவது அன்னத்துக்கு துரோகம் பண்ணுறதா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் திரு திரு திருன்னு வந்து முழிச்சிட்டு இருக்காரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.